அப்புறம் நீண்ட நாட்களாக தமிழக மக்களுக்கு ஒரு சந்தேகம். அது வந்து நல்ல முறையில் எடுத்தாலும் சரி எப்படின்னு தெரியல எனக்கு. உண்மையிலேயே திரு சீமான் அவர்கள் இந்த முயல் கறி ஆமைக்கறி சாப்பிட்டாரா?
அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆனால் சீமான் அவர்கள் ஆமைக்கறி முயல் கறி சாப்பிட்டாரான்னு தெரிஞ்சால் அதுக்கான பதிலை சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே தரமான கல்வி கிடைச்சிரும், எல்லாருக்கும் தரமான மருத்துவம் கிடைச்சிரும், தடையற்ற மின்சாரம் கிடைச்சிரும். எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு வந்து இயற்கை வேளாண்மை அழிச்சிட்டான், ரசாயன உரங்கள் பூச்சிக்கொல்லி மருந்துகளை வச்சு இன்னைக்கு விஷத்தை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் சீமான் அவர்கள் வந்து ஆமகரி சாப்பிட்டாரா இல்லையாங்கிறதுக்கான பதில் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சால் மக்கள் எல்லோருக்கும் இயற்கையான உணவு கிடைத்துவிடும், மறுபடியும் உணவே மருந்து என்று சொல்லி மக்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்துருவாங்க. அதனால இந்த கேள்வி வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வியாக கேட்டு 2 நிமிஷத்தை நீங்கள் வந்து வீணடிக்கிறீங்கன்னா நீங்கள் பாருங்களேன், இது என்ன சொல்றது உங்ககிட்ட.
இல்ல, அது எதுக்குன்னா சமூக வலைத்தளங்கள்ல நிறைய வந்து ட்ரோல்ஸ் மிமிக்ஸ், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்களேன்.
சமூக வலைதளங்களை எழுதுவாங்க, சமூக இது எங்களுக்கு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது எங்க வேலை இல்லைங்க. நான் சொன்னேன் இல்லையா, இவ்வளவு பிரச்சனைகள் மக்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி இந்த பிரச்சனைகளுக்கு, இந்த மக்களின் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுதான் எங்க வேலையை தவிர ஆமகரி சாப்பிட்டாரா இட்லி கறி சாப்பிட்டாரா இதெல்லாம் எங்க பிரச்சனை. இது என்ன, இது எனக்கு சிரிப்பு தான் வருதுங்க.
இல்ல இல்ல, இப்ப நீங்க சிரிச்ச மாதிரி தான் நான் சிரிக்கிறேன்.
இது ஒரு பிரச்சனையா? இது ஒரு பிரச்சனை ஏங்க.
இதே மாதிரி
அவர் என்னமோ சாப்பிட்டாருங்க, அவர் ஆமகரி சாப்பிட்டாரு, அவர் உடும்பு கறி சாப்பிட்டாரு, பன்னி கறி சாப்பிட்டாரு, மான் கறி சாப்பிட்டாரு, மீன் கறி சாப்பிட்டாரு, ஏதோ ஒண்ணு சாப்பிட்டுட்டு போறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது ஒரு பிரச்சனையா?
இல்ல இல்ல இல்ல, அவர் சொன்னதை மக்கள் வந்து ஒரு கேள்வியை எழுப்புறாங்க.
இது ஒரு பிரச்சனையா? அவர் அவர் எது?